வணக்கம். முருங்கையின் பூ முதல் இலை வரை அனைத்து பொருட்களும் அதிக மருத்துவ குணங்கள் கொண்டிருக்கு. இந்த முருங்கை மரத்திலிருந்து கிடைக்கிற காய்களில் இருக்கிற விதைகள் அற்புதமான மருத்துவ குணங்களை கொண்டது. முருங்கை விதைகள் பொதுவாகவே மென்மையாக இருக்கும். ஆனால் அதுவே வெயிலில் காய்ந்தவுடன் கடினமாகி பெரிய பூ பீன்ஸ் போல மாறிடும். முருங்கை விதைகள் நம்ம எடுத்துக்கிறதுனால உடம்புக்கு என்னென்ன அதிசயமிக்க நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஆழ்ந்த உறக்கம். ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த ஒரு தாவரம் முருங்கை. இதில் கால்சியம், வைட்டமின்கள், இரும்புச்சத்து மற்றும் நம் உடம்புக்கு தேவையான அத்தியாவசிய அமினோ அமிலங்கள் நிறைஞ்சிருக்கு. முருங்கை விதைகளை சுமார் பதினைந்து நிமிடங்கள் வெந்நீரில் ஊற வைத்து தினமும் இரவு தூங்குவதற்கு முன்னாடி குடிச்சிட்டு வந்தோம்னா நல்ல ஆழ்ந்த தூக்கம் கிடைக்கும். காசநோய் எதிர்ப்பு மருந்து குணமாக முருங்கை விதைகள் நம் கல்லீரலுக்கு தீங்கு விளைவிக்காமல் பாதுகாக்க உதவி செய்யுது. அதே மாதிரி கல்லீரல் தன்னைத்தானே சுத்தப்படுத்தும் முறையை வேகப்படுத்துறதுக்கு முருங்கை விதைகள் உதவி செய்யுது. இந்த முருங்கை விதையில் இருக்கிற வைட்டமின் பி சத்து நம் செரிமான அமைப்பை சீராக செயல்பட உதவும். மேலும் இந்த முது முருங்கை விதைகளில் நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதுனால செரிமான பிரச்சனைகள் நாளடைவில் குணமாகும். வீக்கம், பெருங்குடல் அலர்ஜி, அல்சர் போன்ற வயிற்றுக்கோளாறு பிரச்சனைகளுக்கு முருங்கை விதை சாறு மிகச்சிறந்த மருந்தாக பயன்படுது. இந்த முருங்கை விதையில் உள்ள ஆன்டிபயாட்டிக் மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு சக்தி நம் உடம்புல நோய் கிருமிகள் வளர்ச்சியை தடுக்க பெரிதும் உதவி செய்யுது. குருத்தெலும்பு குழாய் சுருக்கங்களுக்கு எதிராக பாதுகாக்க முருங்கை விதை பெரிதும் உதவி செய்யுது. அதே மாதிரி ஆஸ்துமா தாக்குதல்களின் தீவிரத்தை குறைக்க நம்ம தினசரி உணவில் முருங்கை விதைகள் விதைகளை சேர்த்து சாப்பிட்டு வரலாம். இது நுரையீரல் செயல்பாட்டுக்கும் சுவாசம் சீராக செயல்படவும் உதவி செய்யுது. இந்த முருங்கை விதைகளில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நம் சிறுநீரகங்களில் இருக்கிற நச்சுத்தன்மை அளவை குறைக்க உதவி செய்யுது. இந்த முருங்கை விதைச்சாற்றை குடிச்சிட்டு வந்தோம்னா சிறுநீர்ப்பை கழிவுகள், கர்ப்பப்பை கழிவுகள் வெளியேறும். இதனால் சிறுநீர் பையில் கர் கற்கள் ஏற்படும் வாய்ப்புகள் நமக்கு ரொம்பவும் குறைவு. முருங்கைக்காயை மரத்திலிருந்து பறிக்காமல் விட்டுட்டோம்னா அது நாளடைவில் காய்ந்து குச்சி ஆயிடும். அந்த காய்ந்த முருங்கைக்காயை உடைத்து அதில் இருக்கிற முருங்கை விதைகளை மேலோடு நீக்கி அதில் இருக்கிற பருப்பை அப்படியே சாப்பிடலாம். அல்லது முருங்கை விதையை தண்ணீரில் ஊற வைத்து சாப்பிடலாம். முருங்கை விதையை வறுத்தும் சாப்பிடலாம். அல்லது முருங்கை விதையை வெந்நீரில் கொதிக்க வைத்து சாப்பிடலாம். அல்லது முருங்கை விதையை கொண்டு தேநீர் தயாரித்து சாப்பிடலாம். இந்த முருங்கை விதை நம்முடைய தோள்களுக்கு, முடிகளுக்கு போஷாக்குகளை தருது. இந்த முருங்கை விதையை ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க சாப்பிட்டு வந்தாங்கன்னா ரத்த அழுத்தம் குறையும், ரத்தத்தில் கொழுப்பின் அளவு குறையும், நல்ல கொழுப்பு அளவு அதிகரிக்கும், கெட்ட கொழுப்பின் அளவு குறையும். அதே மாதிரி இந்த முருங்கை விதை சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கும் ரொம்பவுமே துணை புரியும். முருங்கை விதை சாப்பிட்டால் இன்சுலினை அதிகப்படுத்தும். இன்சுலின் வேலை செய்யும் குளுக்கோஸ் எரிக்கப்படுவதற்கு இந்த முருங்கை விதை சாப்பிட்டால் ரொம்பவும் உதவும். முருங்கை விதையில் வைட்டமின் ஏ நிறையவே இருக்குது. இது கண் சார்ந்த பிரச்சனைகளை தீர்க்க உதவி செய்யுது. மேலும் இது பார்வை திறனை மேம்படுத்துது.
முருங்கை விதையில் இரும்புச்சத்து நிறைந்திருக்கிறதுனால இது இரத்த எண்ணிக்கையை அதிகரித்து இரத்த சோகையை நீக்கும். முருங்கை விதையில் கால்சியம் மற்றும் புரதம் இருக்குது. இது எலும்பை வலி வலுவாக்கும். இதனால் மூட்டு வலி ஏற்படாது. மேலும் பற்களை வலுவாக்கும் வலுவாக்கவும் இது உதவி செய்யும். முருங்கை விதை சாப்பிட்றதுனால ஆக்சிஜனேற்ற அழுத்தம் குறையும். இதனால் இதயம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படாது. மேலும் இது இதயத்தை காக்கிறதுக்கும் உதவி செய்யும். முருங்கை விதைகளை உலர்த்தி பொடி செய்து பாலில் கலந்து குடித்து வர ஆண்மை அதிகரிக்கும். விந்து தண்ணீர் போன்று இருந்தால் முருங்கை விதைகளை நெய்யில் வறுத்து பொடியாக அரைத்து பாலில் காய்ச்சி குடித்து வர விந்து கெட்டிப்படுவதுடன் விந்தணுக்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். மேலும் நரம்புகள் வலுப்பெறும். முருங்கை விதையில் vitamin A, vitamin C, vitamin B மட்டும் இல்லாமல் முப்பது விதமான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்கிறதுனால பெரும்பாலும் இவை லேகியம் தயாரிக்க பயன்படுத்தப்படுது. நமக்கு கிடைக்கும்போது இதை நம்ம எடுத்து காய வச்சு பொடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம தேவைப்படும் போது உபயோகப்படுத்திக்கலாம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.